வீட்டில் இருக்கிற ராஜ நிலையில சாமி பேசணுமா? ஏங்க ராஜ நிலை அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க ராஜ நிலையில தான் தெய்வம் துடிகொண்டு பேசும். நல்லதை உள்ள அனுமதிக்கும், கெட்டதை உள்ள அனுமதிக்காது, காவலாக நிற்கும். அதுதான் அந்த ராஜநிலை. ராஜநிலைங்கிறது தெய்வங்கள் வாசம் செய்கிற இருப்பிடம். அதனால தான் ஒவ்வொரு வீடு கட்டும் போதும் நிலம் வைக்கும்போதும் நல்ல நாள் பார்த்து அந்த இடத்துல நவதானியங்கள் வச்சு ரொம்ப விசேஷமாக சரியாக அதை செய்வாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தெய்வம் இருக்கிற இருப்பிடம். சரிங்க, ராஜ நிலையில கீழே, அதாவது கீப்படிம்பாங்க. ராஜநிலை மேலே இருக்கு, நம்ம வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம தாண்டி போகிறோம் பார்த்தீங்களா, அந்த கீப்படி கீப்படி வச்சு ராஜநிலை இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. புதுசாக வீடு கட்டுறவங்க அது மாதிரி கீப்படி வச்சு கட்டணும். ஏன் அப்படின்னா, அந்த கீப்படி அந்த ராஜநிலையில் அந்த மரத்தில் செய்கிற அந்த ராஜநிலையில கீப்படி வச்சோம் அப்படின்னா நம்ம தாண்டி போகணும். அந்த நிலைக்கு நிலைக்கு உள்ளே போகும்போது அதை நம்ம தாண்டி போனோம் அப்படின்னா அந்த கீப்படி அந்த ராஜநிலையில இருந்துச்சு அப்படின்னா அந்த கீப்படி என்ன பண்ணும் அப்படின்னா நல்லதை மட்டும்தான் உள்ள உள்ள அனுப்புமா. அந்த ராஜநிலையில விசேஷமானது நிறைய இருக்குங்க. அந்த நம்ம கீப்படி வச்சு நாம கட்டணும் அப்படின்னா, தாண்டி போகிற மாதிரி கீழே ஒரு மரத்தை வச்சு அந்த நில நிலவாசலை நம்ம கட்டணும் அப்படின்னா அந்த கீப்படியானது வீட்டில் எது உள்ள எது நல்லதோ, எது சௌபாக்கியமோ, எது வளர்ச்சியோ, அதை எது ஆரோக்கியமோ அதை மட்டும்தான் உள்ள அனுமதிக்குமா. கெட்டது எப்படி கெட்டதெல்லாம் அனுமதிக்காதான். அந்த நிலையில அதை அதை கீப்படியை தாண்டி உள்ள வர முடியாதான், நெருப்பு மாதிரி இருக்குமா. அதே சமயம் அந்த கீப்படியில ஒரு சில உயிரை பழிவாங்கும் ஒரு சில உயிரினங்கள் கூட, எப்படி சொல்றது, இந்த பூரான், இந்த நாகம், அதாவது இந்த விஷ பாம்புகள், இந்த விஷ பூச்சிகள், இது போன்ற இதுமேவும் அதை தாண்டி வராதும்பாங்க. அந்த அளவு விசேஷமான சக்தி வாய்ந்த ஒன்று தான் அந்த ராஜ நிலையில இருக்க கீப்படி. சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ராஜ நிலையை நாம் முதல்ல நம்ம சேதப்படுத்தக்கூடாது. என்ன பண்ணுவாங்க நிறையா பேர், ஆணி அடித்து அடித்து அது என்ன ஆகும் அப்படின்னா கரையான் பிடிச்சிரும், துரு பிடிக்கும், அந்த நிலையானது நிலை இல்லாமல் போயிடும். அப்படி செய்யக்கூடாதுங்க. நிலையானது நல்லா உறுதியாக திடகாத்தமாக இருக்கணும். வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது, அந்த நிலை சரியில்லை, அந்த நிலையை சட்டுன்னு ஒரு நிலையை புது நிலையை வாங்கி நீங்கள் மாற்றி பாருங்களேன், மாற்றம் தெரியும். அப்பேற்பட்ட வீட்டின் அனை நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நிர்ணயிக்கிற மாபெரும் சக்தி கொண்டதான் நம்ம வீட்டில் வைக்கிற ராஜநிலை. சரிங்க, இன்னைக்கு அந்த ராஜநிலையில நம்ம குலதெய்வத்தை நினைச்சு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குலதெய்வத்தை நினைச்சு ஒரு எலுமிச்சங்கனி, அதில் ரெண்டு ரெண்டு காணிக்கை காசு, அதை மஞ்சள் துணியில கட்டி உங்க குலதெய்வத்தை நினைச்சு அந்த வீட்டின் தலைவன் கட்டுனா ரொம்ப ரொம்ப விசேஷம், தீய சக்திகள் உள்ள வராது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அன்பர்கள் அதை நிறையா பார்த்துருப்பீங்க. இதை கட்டலாம், இதை கட்டலாம். இது இல்லாமல் கோவில்ல இருந்து ஏதாவது ஒரு பிடி மண், இல்லை ஒரு சில நமக்கு நம்ம ஒரு சில கோவில்ல இருந்து ஒரு சில எலுமிச்சங்கனி, இது போன்ற ஒரு விஷயங்கள்லாம் நம்ம தாராளமாக கட்டலாம். மாவுல கட்டலாம். அதே சமயம் திருஷ்டிக்கு அந்த எலுமிச்சங்கனியோட ஒரு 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 வத்தல் வச்சு அது கூட செய்யலாம். ஆனால் செய்யக்கூடாது என்ன தெரியுங்களா? இது போன்ற ஒரு சில தகடு, அதை நான் ராஜநிலையில வைக்கக்கூடாது. ராஜநிலையில சுற்றி கட்டி வைக்கக்கூடாது. இந்த தகடு இரும்பு சார்ந்த பொருட்கள், அந்த தகடை வைப்போம் அந்த இடத்துல ராஜநிலையில வைப்போம்னு வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த நிலைக்கு அது ஆகாது. அந்த நிலை ஒரு உயிர் மாதிரிங்க, ஒரு உயிர் சக்தி மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ராஜநிலை. அந்த உயிர் சக்தியை நம்ம மேலோங்க செய்யணுமே தவிர அதை பலவீனம் அடைய செய்யக்கூடாது. அதான் நான் சொன்னேன், ஆணி அதிகமாக அடிக்கக்கூடாது, இது போன்று தகடுகள் இது போன்று வைக்கக்கூடாது. இது இல்லாமல் ஒரு சில என்ன சொல்றது அப்படின்னா, ஏதாவது யாராவது ஒரு ஆளை பார்ப்போம், அவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, நம்ம என்ன எதையாவது எடுத்து நம்ம ராஜ நல்லா கட்டி விட்டுருவோம். ஒரு வீட்டிலலாம் போனோம்னா பத்து பத்து முடிச்சு முடிச்சா பத்து முடிச்சிருக்கோம். அது ஆகாது. அது அந்த ராஜநிலையை தங்கரிக்க விடாது. ராஜநிலைக்குன்னே ஒரு சக்தி இருக்குங்க. நாம கட்டுறது அப்புறம், நம்ம குலசாமி நினைச்சு கட்டுறது அப்புறம். ஆனால் அந்த ராஜ நிலைக்குன்னே ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தியானது எல்லா மக்களையும் காத்து நிற்கும். எப்படி சொல்றது, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லா மக்களையும் காத்து நிற்கும். அந்த ராச நிலையில எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் சவணம் சொல்லும் பள்ளி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பள்ளிகளின் பிறப்பிடமாக கூட அந்த ராஜநிலை இருக்குங்க. ஏன் அப்படின்னா அந்த நிலை சரியா இருந்தா தான் அந்த தெய்வீகமான செயல்கள் எல்லாமே அங்கே நடக்கும். அதே சமயம் இந்த ராஜநிலையில வந்து ஒரு சில நேரங்கள்லாம் அந்த மரத்துக்கு கூடு கட்டும். அந்த கூடு கட்டுறது என்ன பண்ணணும் அப்படின்னா, கூடு கட்டினா அது கரையான் பிடிக்கும் தான், அதை நாம வந்து சுத்தம் பண்ணணும் தான். ஆனால் இருந்தாலும் அந்த கூடு கட்டுற அந்த பக்குவம் அந்த முறையை பார்த்து இப்போ ஆரம்பத்து ஆரம்பத்தில் வருதுன்னா அதை ஆரம்பத்திலே அதை சரி பண்ணி அதை உழைச்சி விட்டுறணும். அது கட்டி பெருசாகி அப்புறம் அதுக்கப்புறம் அந்த கூட்டெல்லாம் கலைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அது ஒரு உயிர் சக்தி, அதுக்கு காக்கும் தன்மை நிறைய இருக்கிறதுனால இதெல்லாம் சொல்றேன். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் இது போன்ற விஷயங்கள்ல நாம கவனமா இருந்தோம் அப்படின்னா நம்ம வீடு ஒரு அதிகமான தெய்வ ஈர்ப்பு சக்தி மிகுந்த வீடாக இருக்கும். சரிங்க, இப்ப ஒரே ஒரு சின்ன ஒரு நிகழ்வு, ஒருத்தருக்கு உடம்பு சௌரியம் இல்லாமல் இருக்கு. அவர் என்ன பண்றாரு, அவருக்கு கை கால்லாம் வலி. அப்ப என்ன பண்றாரு, அவர் போய் அவருக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் பார்க்க என்ன பண்றாங்க, அவங்க ஒன்னொன்னா சொல்லி சொல்லி ஒவ்வொரு முடிச்சை கொடுத்து கொடுத்து ஒரு இதுல மண்ணை கட்டி வச்சிருக்காரு, ஒரு இதுல எலுமிச்சம்பழத்தை கட்டி வச்சு வச்சிருக்காரு, ஒரு இதுல இது போன்ற ஒரு சில தகடை கட்டி வச்சிருக்காரு. வீடு ஃபுல்லா ஒரு பத்து முடிச்சா அந்த ராஜநிலையில கட்டி வச்சிருக்காரு. ஒரு சாமி ஆடி அவங்க குல குலதெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடி போறாரு. அப்ப போகும்போது அவருக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு அவர் போறாரு. போன உடனே அவர் என்ன பண்ணாரு தெரியுமா, இந்த ராஜநிலையில இருக்கிற அந்த அத்தனை முடிச்சுகளையும் சுத்தி எல்லாத்தையும் கலட்டி வெளியே தூர எரிஞ்சு ஆத்துல போட சொல்லிட்டாரு. சொல்லிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த ராஜநிலையை சுத்தி அதை அழகாக முதல்ல அதை சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிற அவரை சரி பண்ணி அவர் கையால் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு மஞ்சள் துணி எடுத்து ரெண்டு காணிக்கை காசை வச்சு அவர் குலசாமியை நினைச்சு அவர் கையால போய் அந்த ராஜநிலையில கட்ட சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல ஏன் சொல்றாரு அப்படின்னா, அந்த ராஜநிலை அந்த உயிர் சக்தியை கூட இது போன்று அதை பேச விடாம ஒரு சில நாம அவங்க சொல்றாங்க, அவங்க கொடுக்குறாங்க, இவங்க கொடுக்குறாங்க, நாம வாங்கி கட்டும் போது அங்க நம்ம வீட்டுல இருக்கிற அந்த ராஜ நிலையில இருக்க சக்தியே அந்த இடத்துல பலவீனமா சக்தி இல்லாம போயிடும். அப்ப ராஜ நிலையில சக்தி இல்லை அப்படின்னா குடும்பத்துல ஒரு சௌகரியம் ஒரு எதுவும் பிறக்காது. அதாவதுங்க ராஜ நிலங்கிறப்ப எலுமிச்சங்கனியை எதுக்கு ஒன்றை ரெண்டா அறுத்து எதுக்கு எலுமிச்சங்கனியை போய் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு ஏன் அந்த இடத்துல வைக்கிறாங்க? ஏன் அப்படின்னா தெய்வம் வேகமா ஒரு சாமி வருதுன்னா வந்து அந்த சாமி முதல்ல நிக்கிறனா அந்த ராஜ நிலையாத்தான் இருக்கும். அந்த நிலக்கிட்ட தான் நிற்கும். அந்த நிலக்கிட்ட நின்று உடனே கூட உள்ள வந்துடாது, நிலையில நிற்கும். ஒரு நில்லு நில்லு தான் அப்புறம் உள்ள வரும். அப்பேற்பட்ட தெய்வம். அதே சமயம் அந்த ராஜ நிலையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பராமரிக்கணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அல்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட அதை பராமரிச்சு அதுல ஏதாவது சேதாரம் இருக்கா, அப்படி சேதம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மாத்தி வேற ராஜநிலை நாம வைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா நீங்க எப்படி ஒரு பூஜை அறையை நீங்க உங்க வீட்டுல சாமி அறையை நீங்க எப்படி நீங்க வணங்கி வர்றீங்களோ, எவ்வளவு சுத்தமா வச்சிருக்கீங்களோ, அதே மாதிரி இந்த ராஜ நிலையை சுத்தமா வைக்கணும். இந்த ராஜ நிலை பக்கத்துல உட்காந்துக்கிட்டு வீட்டுல இந்த பேன் பாக்குறது, இந்த தலை சீவுறது, அப்புறம் அந்த அந்த ராஜ நிலையில அந்த எண்ணெய் அசுத்தமான பொருட்களை தடவுறது, இது போன்றெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. சாதாரண விஷயம்தான். ஆனா இதை நாம அழகா இதை நாம அழகா சரி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா நமக்கு நம்ம வீடே ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கும். அதுக்கு தான் அதுல இருக்கிறது தான் இது மாதிரியான அந்த ராஜ நிலைகள்லாம். அதனால நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இன்னைக்கும் உங்க வீட்டில் இருக்கிற ராஜ நிலையை பாருங்க, பழுதா இருக்கான்னு பாருங்க, கண்ட கண்டதை கட்டி வச்சிருக்கீங்களான்னு பாருங்க, எல்லாத்தையும் எடுங்க. ஆணி அதிகமாக அடிக்காதீங்க. ஆணி அடிச்சிருந்தா அதை லெப்ப வாங்கி அந்த மரங்கள்லாம் அதிகமாக சரி பண்ணும். ஒரு ஆணி வலது பக்கம் இடது பக்கம் ஏதாவது ஒன்று வாழை இலை இல்லை ஏதாவது குலதெய்வத்தை நினைச்சு கட்டுறது, இது அந்த ஒரு ரெண்டு ஆணி தான் இருக்கணுமே தவிர ஆணியே இருக்கக்கூடாது. ஆணி இல்லாமல் என்ன பண்ண முடியுமோ அதுக்கு இல்லாமல் இருந்தால் தான் நான் சொல்கிறேன். அதை தவிர்த்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அந்த ராஜ நிலையை அழகாக சுத்தம் பண்ணி இந்த ராஜ நிலையில வீட்டில் சாம்பிராணி போகும்போது அந்த வீ அந்த ராஜ நிலைக்கு சாம்பிராணி காட்டுறதெல்லாம் விசேஷமான ஒன்றுங்க. எப்படி சொல்றது, ஒரு சுயம்பு எப்படி வளர்ந்து அந்த இருக்கிற எல்லையை காக்குமோ அதே மாதிரி ராஜ நிலை காக்கும். சத்தியமான உண்மை. அதனால நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.